Hello guys, வணக்கம். Welcome to Top Tens Tamil channel. ஒவ்வொரு நாளும் பல வித்தியாசமான ஆச்சரியமான தகவல்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஏஹெச்ஓ, அதாவது ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப் ஆன் எனப்படும் தானியங்கி முகவிளக்கு அமைப்பு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ புதுசாக வெளிவர எல்லா பைக் மற்றும் கார்களிலும் முன்னாடி இருக்கிற ஹெட்லாம்ப் ஆனில் இருக்கிறத எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது ஏன்னு தெரியுமா? அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முதல் காரணம், உலகின் அதிக காற்று மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியா முன்னிலையில் உள்ளது. இதுக்கு முக்கிய காரணம் இந்திய மக்கள் தொகையும் மக்கள் பயன்படுத்தும் மோட்டார் வாகனங்களும் தான். இந்த மோட்டார் வாகனங்கள் carbon dioxide, nitrogen oxide, carbon monoxide போன்ற ஆபத்தான வாயுக்களை வெளியிடுகின்றன. இவற்றை குறைக்கவே இந்தியன் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரி புகை அளவை குறைவாக ஏற்படுத்தும் பிஎஸ் ஃபோர் என்ஜின் பொருத்தப்பட்ட பைக்குகளை தயாரித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வைத்தனர். மேலும் இவ்வகை பிஎஸ் ஃபோர் பைக்குகளை எளிதாக அடையாளம் கண்டுகொள்ளவே இந்த ஏஹெச்ஓ சிஸ்டம். இரண்டாவது காரணம், இந்தியாவில் அதிகமாக தூசு, குப்பை, வாகன புகை, பனிமூட்டம் நிறைந்த சாலைகள் அதிகம். அப்படிப்பட்ட இடங்களில் வாகனம் ஓட்டும் போது முன்னால் வரும் வாகனங்களை மோதிவிடாமல் இருக்க இந்த ஏஹெச்ஓ பயன்படுகிறது. W H O World Health Organization எனப்படும் அமைப்பு அதிக சாலை விபத்துகள் நடைபெறும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா முன்னிலையில் உள்ளது என கூறியுள்ளது. எனவே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வின்படி ஹெட்லாம்ப்ஸ் ஆன் நிலையில் உள்ள வாகனங்கள் மற்ற வாகனங்களை விட விபத்து ஏற்பட மூன்று சதவீதம் வாய்ப்பு குறைவாகவே உள்ளது என தெரிய வந்துள்ளது. எனவேதான் மோட்டார் பைக்குகளில் இம்மாதிரியான ஏஹெச்ஓ சிஸ்டம். மேலும் கார்களில் ஏற்கனவே டிஆர்எல் என அழைக்கப்படும் டே டைம் ரன்னிங் லேம்ப்ஸ் எனப்படும் அமைப்பு பிஎம்டபிள்யூ, ஆடி போன்ற சொகுசு கார்களில் அறிமுகப்படுத்தியிருந்தார்கள். தற்போது சாதாரணமாக ஐந்து லட்சம் ரூபாய் கார்களிலும் இந்த அமைப்பு செயல்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக அடாப்டிவ் ஹெட்லாம்ப்ஸ் என அழைக்கப்படும் ஒரு சிஸ்டமை கார்களில் பொருத்த தொடங்கியுள்ளனர். இது வளைவுகளில் கார் திரும்பும்போது சாலைகளின் வளைவிற்கேற்ப விளக்குகளை அங்கும் இங்குமாக திருப்பி வளைவுகளில் பாதுகாப்பாக பயணம் செய்ய வைக்கிறது. இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்பம்சங்கள் கார் மற்றும் பைக்குகளில் ஏற்படுத்தப்பட்ட பின்பும் விபத்துகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் இந்தியாவில் அதிகரிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. என்னதான் airbags, A B S, A H O, high impact windshield போன்ற பல்வேறு பாதுகாப்பு அம்சங்கள் கார்களில் மேம்படுத்தப்பட்டாலும் கார் ஓட்டுநர்களின் கவனமும் கட்டுப்பாடும் மட்டுமே விபத்துகள் ஏற்படாமல் தடுக்க முடியும். மேலும் இரவில் சரியான ஓய்வெடுத்த பின் வாகனம் ஓட்டுவது, மது அருந்தாமல் வாகனம் ஓட்டுவது, மிதமான வேகத்தில் பயணம் செய்வது போன்ற செயல்களால் விபத்துகள் ஏற்படுவதை முற்றிலுமாக தடுக்க முடியும். மேலும் வாகனம் ஓட்டுவோருக்கான சில டிப்ஸ் பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ சம்பந்தமான சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் பல ஆச்சரியமான தகவல்களை வீடியோ வடிவில் அறிய வேண்டுமானால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது தகவல் உங்களுக்கு வீடியோ வடிவில் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணி ரிக்வஸ்ட் கொடுங்க.